என்னம்மா? வண்டி தான். என் வண்டி, என் வண்டி.
அப்பாக்கு
அக்கா, என்ன குழம்பு வைக்க போறீங்க?
மீன் குழம்புண்ணா.
மீன் குழம்பா? ஓ, சூப்பர். உங்க பேர் என்ன?
லட்சுமி.
லட்சுமியா? ஓகே. என்ன ஊருமா நீங்க? சொந்த ஊரு?
ஆந்திரா.
ஆந்திராவா? இங்க என்ன பண்றீங்க?
தொடப்ப வியாபாரம்.
தொடப்ப கூட வியாபாரமா? Okay, okay. மீன் குழம்பு எப்படி வைக்கிறீங்க பார்க்கலாமா?
ஆ, பாருங்க.
ஆ. வெந்தயமா?
ஆ, வெந்தயம்.
எண்ணெய் ஊத்தாம வெந்தயம் போடுறீங்க, எப்படி இது? வறுக்கணுமா?
அது வறுத்து அரைச்சி போடணும், மீன் குழம்புல போடுவோம்.
ஓ, அப்படியா? ஆ, பாத்தீங்களா, நான் எவ்வளோ மீன் குழம்பு எடுத்திருக்கேன், இந்த மெத்தட் யாரும் பண்ணல.
அது போட்டா கவுச்சி நாத்தம் அடிக்காது.
அப்படியா? ஓ, வெந்தயத்தை வறுத்துட்டு அதை அரைச்சி போடணுமா?
தூள் தூளா அரைச்சி போடணும்.
அரைச்சி போடணும். பாருப்பா, இந்த மீன் குழம்புல எவ்வளோ டிஃப்ரெண்டா வைக்கிறாங்களா, அங்கங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வைக்கிறாங்க. என்ன மீனுமா?
கவலை மீன்.
கவலை மீனா? இப்பெல்லாம் புரட்டாசி மாசம் மீன் கம்மியா கிடைக்குமே, கிடைக்குதா?
கிடைக்குது, கிடைக்குது.
ஆ? கிடைக்குதா? கம்மியா கிடைக்குதா? அங்கனோ தாளிக்கிறாங்க, என்னன்னு தெரியல. கத்திரிக்காவா? ஆ, சரி, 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 சரி. ஆ. இங்கதான் தங்கியிருக்கீங்களா? குடிசையில, குடிசையில?
அவன் எங்க போன்னு தெரியல. அவ்வளோ சைஸ்ல இருக்கு.
எல்லாம் ஒண்ணா போட்டு கரைக்கிறீங்களா?
ஆ, இதோ தாளிக்கணும்.
அது தாளிக்கணுமா?
ரோஜனஸ் நாயது. ரோஜனஸ் நாயது. அது ரூலா? திக்கேக்குற வர்க்கம் தான் உள்ளே. நித்தியமேனா.
என்ன நம்ம கரைச்சிருக்கீங்க அந்த பாத்திரத்துல?
என்னண்ணா?
அது அந்த பாத்திரம் கரைச்சிருக்கீங்க புளியலாமா?
இதா?
ஆமா.
அதான் மீன்.
அதான் மீனா? மீன் என்ன கரைச்சிருக்கீங்க அதுல?
இதுல தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம், கறிவேப்பிலை, கொத்தமல்லி.
எல்லாம் ஒண்ணா போட்டீங்களா?
வறுத்து எப்படி சொல்லு గెంత మేన ఎంత గెంత.
వరద చచ్చిపోతా నువ్వు చచ్చిపో.
అంతా.
వంట సైజు கேட்கறமே.
ఇప్పుడల్లా నా నైట్.
நைட்டு தானா?
தெரியும் வாங்கியது, தெளிவா வாங்கியது.
இப்போ என்ன கருவுக்கு அப்புறம் என்ன போட்டீங்க?
வெந்தயம்.
வெந்தயம் சும்மா கொஞ்சம் போட்டுருக்கீங்களா? பரவாயில்லையே, நீ நிறைய கொஞ்சம் ஆடினதா. ஏய், ஜட்டி போடாம. இப்போ என்ன போட்டீங்க?
ஜீரகம்.
ஜீரகம். கடுகு போட்டுறீங்க, வெந்தயம் போட்டுறீங்க, சீரகம் போட்டுறீங்க. பரவாயில்லையே. இந்த அரைச்ச வெந்தயம் அரைச்சி எப்பமா போடுறது? கடைசியா போடணுமா?
குழம்பு கொதி வருதுல, பாதி வந்த குழம்பு.
ஆ, ஆ, ஆ. ஓ, பாதி வந்து கொதி வரும்போது அந்த வெந்தயத்தை அரைச்சி போடணுமா? சூப்பர்.
ஹை
ஹேய்
பா தாகனா ஜனா
பார்க்கணா தானா.
ஜனா అంటున్నావు కదా కాంతారా తెలుగు నా ఈ పాకమల సినిమా కాంతారా.
அடிச்சுக்கிட்டே வருது. அது அசலமா நான் அண்ணன்.
இப்போ டெய்லி என்னவா சமைப்பீங்க?
டெய்லி சட்னி, கத்திரிக்காய் பஜ்ஜி, சாம்பார், கறி குழம்பு.
ம் ம் என்ன கறி தான் செய்வீங்க? எல்லாமே செய்வீங்கல்ல?
கோழிக்கறி தான்.
கோழிக்கறி தானா? எப்படி உங்க ஆந்திரா மெத்தடா தமிழ்நாட்டு மெத்தடா குழம்புலாம்?
ஆந்திரா தான்.
ஆந்திரா மெத்தட் தானா? இப்போ இந்த மீன் குழம்பு ஆந்திரா ஸ்டைல் தானா?
ஸ்டைல் தான்.
பரவாயில்லையே. அதான் எதிர்பார்த்தேன், கொஞ்சம் ஏதாச்சும் வித்தியாசமா செய்ய எதிர்பார்த்தேன். அதே மாதிரி வெந்தயம் கிந்தயம் சீரகம்லாம் போடுறீங்க, பரவாயில்ல.
அதெல்லாம் போட்டால் கவுச்சி நாத்தம் அரைக்காது.
அந்த கவுச்சி வந்து வராம இருக்கிறதுக்காக இவ்வளவு போடுறீங்களா?
ஆ ஆ
அந்த கோங்குரா சட்னி செய்ய தெரியுமா?
ஆ
அது வந்து இது அந்த புளிச்சக்கீரை தானே?
பூச்சிக்கீரை தான்.
ஆஹா.
அதெல்லாம்
ஆந்திரா ஸ்பெஷல் அது.
ஆந்திரா ஸ்பெஷல் இல்ல?
சட்னி அரைப்போம், தாளிப்போம்.
ஆ. ஓஹோ.
பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு வேக வச்சுட்டு அது நல்லா தாளிச்சிட்டு
ஆ. ம் ம்
சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம்.
ஆனா காரம் அதிகமா சாப்பிடுவீங்க?
ஆ, காரம் இருக்கணும் எங்களுக்கு.
காரம் அதான் ஆந்திரானா காரம் தானே.
ஆ.
ம். மீன் ரொம்ப கம்மியா தான் இருக்கு போல இருக்கு.
ஆமாண்ணா, ஒரு 5 மீன் 6 மீன் தாண்ணா.
ம். கவலை மீனா?
ஆ, கவலை மீன்.
ம். எத்தனை பேருமா நீங்க?
நானும் வீட்டுக்காரர் தான்.
நீங்க வீட்டுக்காரர் தானா?
ம்.
ஆ.
பசங்க ஊரில் இருக்கிறாங்க.
பசங்க ஊர்ல இருக்காங்களா? படிக்கிறாங்களா?
ஆ, படிக்கிறாங்க.
சரி சரி. ரெண்டு பேருன்றதால 5 மீனா? ஆளுக்கு 2.5 மீன்.
2.5 மீன்.
ஆமா.
அது போய் 50 ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க அந்த அம்மா.
50 ரூபாய் இது? ஒரு மீன் 10 ரூபாய்க்கு.
ஆ, 10 ரூபாய்.
ஏன்னா வறுத்த மீனா இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை மீனா கொடுப்பாங்க, சின்ன சின்ன மீன். அதுவும் புரட்டாசி மாசம் விலை கம்மியா கொடுக்கணுமே.
ஆ.
மிளகாத்தூள் செவ செவனுக்கு இது என்ன நீங்க அரைச்சதா?
இல்லை, கடலை தான்.
ஆச்சி.
அப்படியா? ஆச்சு.
ஆச்சி மிளகாத்தூள்.
ஓகே. நான் இந்த மாதிரி மெத்தட்ல செஞ்சு பாக்குறேங்க. அந்த மீன்ல என்னென்ன கரைச்சிங்க? புளி கரைச்சிங்க. புளி, பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம், தக்காளி கொஞ்சம்.
கொஞ்சம் வெங்காயம், தக்காளி. ஆ.
ஓகே.
இது என்னம்மா?
எண்ணெய் எண்ணெய் பச்சை எண்ணெய் ஊற்றினா நல்லா இருக்கும் கொஞ்சம் லாஸ்ட்ல.
எண்ணெய். அப்படியா? ஓஹோ. ஆ, புளியெல்லாம் ஊத்துனதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணுமா? இது புது டெக்னிக்கா இருக்கே. நீங்க வந்து கூட பின்றவங்களாமா? அந்த குறவரா?
ஆ பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல.
குறவர் குறவர். Okay okay.
ஆ
ஆந்திரால இருக்கிற குறவர் என்ன? தமிழ்நாட்டிலயும் குறவர் இருக்காங்க, அவங்க வேற.
அவங்க வேற.
நான் ஆந்திரா குறவர்.
ஆந்திரா குறவர். என்ன நீங்க மொழி பேசுறீங்க? தெலுங்கு பேசுறீங்களா?
தெலுங்கு
தெலுங்கு கிடையாது அது.
ஆ,
தெலுங்கு சொந்த மொழி தெலுங்கு.
உங்களுக்கு தனி லாங்குவேஜா?
தனி லாங்குவேஜ். எங்க ஜாதிக்கு தனி லாங்குவேஜ்.
ஓ, ஆஹா.
அந்த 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 பாஷைக்கு படிப்பு கிடையாது,
படிப்பு கிடையாது. இவங்க நரிக்குறவர் பேசுறாங்களே குருவிக்கார, அந்த மாதிரி இல்ல?
அது வேற.
அது வேற.
அது வேற.
அதே மாதிரி இது தனி.
தனி.
நல்லா எண்ணெய் ஊத்தணும்னே செவ செவ செவன் மிதக்குது எண்ணெய்.
தெலுங்குக்கு படிப்பு இருக்கு, எங்க பாஷைக்கு படிப்பு கிடையாது.
ம், படிப்பு இல்ல, பேச்சு மட்டும் தான் இல்ல? அது பாஷையா வந்து குறவர் பாஷையா?
ஆ
சரிம்மா, இங்க தங்கிருக்கீங்க, உங்களுக்கு ஏன்னா பிரச்சனை இருக்காமா? இல்ல இல்ல, இந்த பாம்பு பூச்சி தான் இல்ல?
எதுவும் இல்லைண்ணா. அதுதான்
பாம்புதான்.
பாம்பு தான். அப்படியே கொதிக்கணுமா? ஓகே.
புரோடமல்ல மரோடகரா போடமல மகார தீபு
என்ன சீல் வைக்கிறீங்களா?
ஏன்னா சொன்ன பக்கம் ஆனா
நிறைய வித்த கைவசம் வச்சிருக்கீங்கம்மா நீங்க. அப்படியே சீல் வச்சு எண்ணெய் ஓய்வாதா?
அது
Super super method.
நம்பாக்க
வச்சு
ம்,
లావు లావు పడితే వాయి తక్కువ.
அது குழம்புக்கு போறதுக்காமா?
தனியாத்தூள்ண்ணா,
தனியா தூள். அப்புறம் வேற என்னாச்சு அதில்?
தனியாத்தூள்.
ஓ, கொட்டி வைக்கிறீங்களா?
கொட்டி வைக்கிறேன்.
குழம்புக்கு போறதுக்காக பாக்குறீங்கன்னு பார்த்தேன்.
திரும்பி போடுவேன் அப்புறமா.
அப்புறமா போடுவீங்களா? பரவாயில்ல, வாங்கிட்டு வந்து டப்பால போட்டு வச்சுக்கிறீங்க.
என்ன
வெந்தயம் அரைக்கிறதுன்னு தனி உரலாது.
அப்படியே பார்க்கலாம் வருது.
இப்போ கவலை மீனுக்கு மட்டும் தான் வெந்தயம் போடுவீங்களா, எல்லா மீனுக்கும் போடுவீங்களா?
எல்லா மீனுக்கும் போடுவேன்.
அந்த அந்த கவுச்சி வாசனை வராமல் இருக்கிறதுக்காக இல்ல. இப்போ மசாலா வேற என்ன போடணும்னு இருக்கா அதுக்கு? அவ்வளோதானா?
அவ்வளோதான், நான் தனியா பொடி போடணும்.
தனியா பொடி மட்டும் போடணுமா?
அவ்வளோதான்.
ஏம்மா, உங்களுக்கு கூட பின்ன தெரியுமா?
ஆ, தெரியும்.
பின்னுவீங்களா? ஓ சூப்பர். இப்பதான் கூட பின்ன ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போறீங்களா?
ஆமாண்ணா.
ஓகே. அடி ஆ பேஸ் பட்டை போடுறாங்க.
మూడు రోజులు అక్క ఎక్క తెలియదా? నా సినిమా తెలియదాను నా వర నా సండ్రా తెలియదు.
నా సొంత కూడా తెలియదు சிலம்பு கூட.
ఊటుకొండకుండా వంజరోజా ఊటుకొండకుండా వంజరోజు కడిగొండకుండా వంజరోజా
கடுப்பு தப்புண்டாலே அஞ்சு ரோசு.
వేరే ప్రశ్న.
கடுப்பு தப்பு லக்கார. எங்க வறுத்தது?
இது என்ன ஊருமா இது? எந்த ஊர்ல இருக்கீங்க?
மஞ்சா போர்டு.
மஞ்சா போர்டா? மஞ்சா போர்டுனா அது ஈசிஆர் இல்ல?
ECR road.
ECR. அதாவது இந்த இது போட் ஹவுஸுக்கு முன்னாடி.
முன்னாடி.
ஓகே ஓகே. என்னென்ன கூடமா விற்கிறீங்க?
எல்லாம் கூட இப்போ நாலு துணி போடுற கூட, இந்த லேம்ப் சைடு கூட, பொக்கே கூட, எல்லாம் கூட பின்னுவோம்.
ஆ. ம். எல்லா கூடயும் பின்னுவீங்க. ஆர்டர் கொடுத்தா நிறைய நம்பர் செய்வீங்களா? 10, 20 நம்பர், 50 நம்பர் செய்வீங்களா?
எல்லாம் செய்வோம்.
சரி சரி. இப்போ நீங்க பின்னுறது அந்த பொக்கை ஃப்ளவர் கூடயா?
ஃப்ளவர்.
ஃப்ளவர் கூட.
கோயம்பேட்டுக்கு போகுது.
கோயம்பேட்டுக்கு போதா? ரொம்ப நேரமா கொதிக்குதுமா. மீன் உடஞ்சிடாதா? உடையாதா?
కరెక్ట్గా ఇదే ఉండే చేతికి అది ఇటు ఓడిపోన్నా ఓడిపోకు.
தனியா பொடியாமா?
தனியா பொடி.
அவ்வளோ, அப்படியே கொதிக்க வச்சு இறக்க வேண்டியதானா?
ஆமாம்.
சூப்பரா இருக்கு குழம்பு. குழம்புக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அளவா போட்டுக்க வேண்டியதானா?
ஆமாம்.
ஓகேம்மா, நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. சூப்பரா வச்சிருக்கீங்க குழம்பு.